Hi friends, welcome back our channel. ஒரு மகிழ்ச்சி செய்தி. ஆக்சுவலாக தீபாவளிக்கு சிறப்பு ரயிலாக இயக்கப்பட்டு, பொங்கலுக்கும் இந்த ரயில் சிறப்பு ரயிலாக இயக்கப்பட்டு தற்போது நிறுத்தப்பட்டது. மீண்டும் விடுமுறை நாட்கள் வருவதையொட்டி மீண்டும் சிறப்பு ரயில் இயக்க தெற்கு ரயில்வே முடிவு செய்துள்ளது. அதன்படி பார்த்திங்கன்னா திருநெல்வேலியிலிருந்து சென்னை எழும்பூருக்கு சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. இந்த ர இந்த வழி என்பது ஒரு ஒரு புதிய பாதையெல்லாம் இயக்கப்படுகிறது. முன்னாடி என்ன பாதையில் இயக்குச்சோ அதே தான். என்ன பாதைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருநெல்வேலியில் ஆரம்பித்து கோயில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், அருப்புக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கை, காரைக்குடி, அடுத்தது அறந்தாங்கி, பேராவூரணி, பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, திருத்துறைப்பூண்டி, திருவாரூர் வழியாக சென்னை எழும்பூரை சென்றடைகிறது. இந்த ரயில் சர்வீஸ் எப்போ ஆரம்பிக்கணும்னு பார்த்தீங்கன்னா வருகிற பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது எங்கேருந்து ஆரம்பிக்கணும்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து ஆரம்பிக்குது. அதே போல் பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து சென்னை எழும்பூர்லேருந்து ஆரம்பிக்கிறது. மொத்தமாக எட்டு சர்வீஸ் ஆப்ரேட் பண்ண போகிறாங்க. நான் ஆல்ரெடி காணொலி பண்ணியிருந்தேன். இப்போதைக்கு எந்த நியூ ட்ரெயின்ஸும் எதுவும் வராது. இந்த மாதிரி சிறப்பு ரயில்கள் மட்டும் இயக்கப்பட வா வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால தான் சிறப்பு ரயிலாக தான் இயக்குறாங்க. ஜூன் மாதத்துக்கு பிறகு தான் புதிய ரயில் சேவைகள், நீடிப்பு ரயில் சேவைகள் எல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்பெஷல் ட்ரெயின் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதனால தான் சிறப்பு ரயிலாக ஆப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ வருகிற திருநெல்வேலியிலேருந்து சென்னை எழும்பூருக்கு வருகிற பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வயா திருவாரூர் காரைக்குடி வழியாக இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்கிற என்ற மகிழ்ச்சி செய்தியை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த காணொலி பற்றி என்ன நினைக்கிறேன் நம்ம மறக்காம கமெண்ட்டை சொல்லுங்கள். காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.